அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலே ஒரு நியூஸ், SavukkuShankar அவர்களை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. SavukkuShankar தேனியில் வந்து இருக்காராம். கோவை போலீஸ்காரரும் தேனியில் அவரை கைது பண்ணி அவரை கோவைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதான் ஃபிளாஷ் நியூஸாக வந்து பாலிமர் நியூஸாக இருக்கட்டும், தந்தி செய்தியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி SavukkuShankar வந்து கைது செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெண் போலீஸாரை வந்து பெண் போலீஸாரை ஆண் போலீஸ் இருக்காங்களே அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சேர்த்து வச்சு இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, மாடர்ன் கப்பல் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலீஸ் அந்த புகைப்படத்தெல்லாம் வந்து போட்டிருக்காரு. அவரோட அந்த ட்விட்டர் பேஜ்லேயே வந்து இருக்கும். நம்ம போட முடியாது, நம்ம அதே மாதிரி போட்டோம்னு வச்சுங்களேன், இந்த யூடியூப்பில் அவர் போட்டான்னு சொல்லி நம்மளும் ஜெயிலில் போய் உட்கார வேண்டியதான். ஏன்னா அந்த போட்டோ வந்து ரொம்ப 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 அநாகரிகமானது, அநாகரிகத்தோட உச்சம். மாடர்ன் கப்பல் அப்படின்னு சொல்லி போட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு பெண் போலீஸ் போட்டாவும் ஒரு ஆண் போலீஸ் போட்டாவும் ரெண்டு பேரும் வந்து தோள் மேலே அப்படி கை போட்டிருக்க மாதிரி அதை எடுத்து போட்டு மாடர்ன் கப்பல் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அநாகரிகமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதை தொடர்ந்து தான் வந்து இந்த கைது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாலிமர் நியூஸ், அதுக்கப்புறம் தந்தி நியூஸ்ல எல்லாம் வந்து சொன்னாங்க. இப்போ ஒரு வழியாக வந்து போலீஸ்காரங்களே இதெல்லாம் பண்ணனால தான் SavukkuShankar வந்து கைது செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத இதான் நியூஸு. இதில் என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அண்ணன் Seeman, அதுக்கப்புறம் saattai இவங்கெல்லாம் வந்து ஏன் ஆதரவு வந்து கொடுக்கல, இப்போ நம்மளை போன்ற ஆட்கள் கூட ஏன் வந்து ஆதரவு கொடுக்கல அப்படின்னா அதுக்கு உண்டான காரணத்தை மட்டும் சொல்லிடலாம். ஒருவேளை SavukkuShankar அவர்கள் வந்து அண்ணன் Seeman ஐ பற்றி இவர் சும்மா வாயிலே வடை சுடுவார், Seeman வந்து வாயிலே வடை சுடுவார், இந்த சின்னத்தையெல்லாம் அவரால் வந்து காப்பாற்ற முடியல, அவர் எங்கே நாட்டை காப்பாற்றுறார் அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடாமல் இருந்திருந்தா, ஒருவேளை வந்து SaattaiDuraimurugan வந்து என்னைய வந்து சோதனை பண்ணும்போது அவர் SaattaiDuraimurugan வந்து அது வேற ஒரு விஷயத்தினால அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாரு இந்த SavukkuShankar உட்காந்துட்டு SaattaiDuraimuruganக்கு அங்கே இருக்க ஒருத்தனுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அப்பட்டமாக வந்து SaattaiDuraimurugan மேலே வந்து பழிய போடுறாரு. இந்த ஆள் ஏதோ கூட இருந்து பார்த்த மாதிரி SaattaiDuraimuruganக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கும்போது கூட இருந்து பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட் வேலை மாதிரி வந்து பார்த்தாரு. அது மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman வந்து இந்த விஜயலட்சுமி மேட்டரில் வந்து கைது நடவடிக்கை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து ஊட்டிக்கு போயிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman இந்த பக்கம் இது அப்ப கைது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி எப்போயெல்லாம் இக்கட்டான சூழ்நிலை இருக்கோ, அண்ணன் Seeman எப்போயெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில வந்து இருக்காரோ, அதே மாதிரி Savukku SaattaiDuraimurugan வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி எல்லாத்தையும் வந்து எள்ளி நகையாட வேண்டியது. சும்மா Seeman வந்து வாயிலே தான் வடை சுடுவார் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசினாரு. அதனால தான் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கல, ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா நிஜத்தில் இதில் இருக்க உண்மை. நம்மளுக்கு வந்து ஒருத்தன் ஆதரவு கொடுக்குறான் அப்படின்னா நம்ம வந்து அவனுக்கு ஆதரவு கொடுக்கலாம், அவன் கஷ்டப்படும் போது நம்ம உதவலாம். ஆனால் SavukkuShankar அப்படி கிடையாது. அவர் காசை வாங்கிட்டு அதிமுக காசை வாங்கிட்டு திமுக திட்டுவார், திமுக திட்டு அந்த திட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறி வந்து போயிடுறாரு. இப்போ ஒரு போலீஸ்காரவங்களை வந்து விமர்சிக்கிறது அது வேற, அது விமர்சிப்பாங்க, எல்லாம் செய்யறது சரிதான். ஆனால் எல்லை மீறி போய் அவங்க வந்து பெண் போலீஸ் ஆண் போலீஸ் படத்தை எல்லாம் போட்டு அதை வந்து கப்பல், டிஜிட்டல் கப்பல், மாடல் கப்பல் அப்படின்னு சொல்லி போகிறதெல்லாம் அநாகரிகத்தோட உச்சம். இதுதான் வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியல். இந்த அரசியலை தான் SavukkuShankar என்ன பண்ணுறாரு, அதிமுக காசு வாங்கி ஃபுல்லாக வந்து தன்னுடைய savukkumedia வந்து வச்சுக்கிட்டு திமுக வந்து விமர்சிக்கிற அப்படிங்கிற பேரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்கிறாரு. அதெல்லாம் சரி, ஆனால் அதில் ஒரு எல்லை இருக்கணும், எல்லாம் மீறி இவர் வந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அந்த ஃபோட்டோ பார்த்தா கண்டிப்பாக யார் போட்டாலும் கைது பண்ணுவாங்க. இப்போ நானே போட்டாலும் அந்த ஃபோட்டோ போட்டால் கைது பண்ணுவாங்க, SaattaiDuraimurugan போட்டால் கைது பண்ணுவாங்க.
யார் போட்டாலும் கைது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஃபோட்டோ அவ்வளவு தூரம் ஒரு அநாகரிகமான ஒரு ஃபோட்டோ. நீங்கள் ட்விட்டரில் போய் பாருங்கள், SavukkuShankar ஐடியிலே வந்திருக்கும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி போனீங்கன்னா ஒரு 19 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ட்விட்டை வந்து போட்டிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்போ அதை வச்சு தான் வந்து SavukkuShankar வந்து கைது பட்டிருக்காரு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இதில் SavukkuShankar நம்ம குரல் கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து உத்தமரும் கிடையாது. இப்போ இதில் வந்து அவர் மேலே எந்த தவறுமே இல்லைங்க. தனி மனித வன்மத்தோடு தான் நம்ம வந்து அவருக்கு இந்த அளவு குரல் கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தனி மனித வன்மம் ஆல்ரெடி இருக்குது. இருந்தாலும் கூட இவர் வந்து ஒரு மக்களுக்காக போராட்டம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து SaattaiDuraimurugan எதுக்கு ஜெயிலுக்கு போனார் அப்படின்னா, கனிம வள கொள்ளைக்கு எதிராக வந்து கன்னியாகுமரியில் பேசும்போது ஒரு தவறுதலாக சாதாரணமாக ஒரு வார்த்தை வந்து எளிய மொழியில் சொல்லும்போது சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கேரளாவில் வந்து இருக்கவங்க அப்படி, தமிழ்நாட்டில் இருக்கவங்க இப்படி அப்படின்னு சொல்லி அது சாதாரணமாக சொன்னதை வச்சுக்கிட்டு போலீஸ் கைது பண்ணி அவரை குண்டாசுரையும் கொண்டு போய் போட்டாங்க. அதுதான் மக்களுக்காக உழைக்கிறவர். அதே மாதிரி அண்ணன் Seeman வந்து ஈழத்தமிழர்களுக்காக போராட்டம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 2 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். அது மக்கள் போராட்டம் பண்ணி போனால் எல்லாம் குறை கொடுப்பாங்க, கைது பண்ண தவறுன்னு சொல்லுவாங்க, அது ரைட்டு. ஆனால் இவர் அப்படி இல்லையே. ஒரு பெண் போலீஸு ஆண் போலீஸை வந்து சேர்த்திருக்க படத்தை போட்டது வந்து எப்படி நம்ம சப்போர்ட் பண்ண முடியும், எப்படி நம்ம ரைட்டுன்னு சொல்ல முடியும், அது எப்படி ஒரு நேர்மையான செயலாக இருக்கும்? இவர் காசு வாங்கிட்டு யாருக்கு வேணால் எப்போ வேணால் வந்து பேசக்கூடிய ஒரு புரோக்கர் அப்படின்னு சொல்லி தான், பிம்ப், பாலிடிக்ஸ் பிம்ப் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம். அந்த மாதிரி இருக்க நபருக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், அவர் அதிகார வர்க்கத்தால் ஒடுக்கப்படுற சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகளே வந்து சொன்னால் கூட நம்மளுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, சரியா? இப்போ வந்து பெரிய ஆளாக இருக்கலாம் Savukku, ஆனால் வந்து என்ன பண்ணுவாங்க, SavukkuShankarக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஏன் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பின்புலத்தை நீங்கள் இன்னொரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இப்போ SaattaiDuraimurugan ஜெயிலுக்கு போனால் ஒருத்தன் சிரிப்பான் அப்படின்னா, அதே மாதிரி Seeman ஐ வந்து சின்ன போச்சு அப்படின்னா சிரிப்பான் அப்படின்னா, அவன் எப்படி வந்து ஒரு நல்லவனாக இருக்க முடியும்? அவன் எப்படி வந்து ஒரு நல்லவனாக இருக்க முடியும்?
அப்படின்னா
அப்போ அப்படிப்பட்டவனுக்கு நம்ம எதுக்குங்க சப்போர்ட் பண்ணோம்? நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.